எல்லாருக்கும் வணக்கம். புதினோட இந்திய விசிட் முடிஞ்சிடுச்சு. இப்போ உலகமே இதுல என்னதான் ஆச்சுன்னு மண்டையை உடைச்சிட்டு இருக்கு. சரி, இத பத்தி கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்ணலாம்.
புதின் பயணம் முடிஞ்சதும் அமெரிக்கா, சீனா, உக்ரைன் பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரியா இருக்கிற இந்த மூணு பேருமே நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. இது ஏதோ ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் த்ரில்லர் படத்தோட ஆரம்பம் மாதிரி இருக்குல்ல? வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, நம்மளோட இந்த ஆய்வை எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்னா, இந்த சம்மிட் முடிஞ்சதும் பெரிய பெரிய நாடுகள் கிட்ட இருந்து வந்த சில விசித்திரமான முரண்பாடான ரியாக்ஷன்ஸ்ல இருந்து தான்.
இங்க பாருங்க, வெஸ்டர்ன் மீடியாவோட இந்த பல்ட்டிய. புதின் வர்றதுக்கு முன்னாடி அடங்கப்பா, பெரிய டிஃபென்ஸ் டீல்ஸ் வரப்போகுது, வெஸ்டுக்கு இது ஒரு செம்ம மெசேஜ் அப்படின்னு ஒரே பரபரப்பு. ஆனா விசிட் முடிஞ்சதும் திடீர்னு இந்தியா ரஷ்யா உறவுலாம் முன்ன மாதிரி அவ்வளவு முக்கியம் இல்லைன்னு அப்படியே மாத்தி பேசுறாங்க. என்னதான் மாறுச்சு?
அடுத்து சீனா. அவங்களோடது ஒரு முழு 180 டிகிரி you turn. முதல்ல இந்தியா ரஷ்யா கூட மிலிட்டரி டீல்ஸ் போட்டுருமோன்னு ஒரே கவலை. ஆனா விசிட் முடிஞ்சதும் ரஷ்யா, இந்தியா, சீனா கூட்டணி பலமாகுதுன்னு பகிரங்கமா கொண்டாடுறாங்க.
இது ஏதோ சும்மா சொல்றது இல்ல. சைனாவோட ஃபாரின் மினிஸ்ட்ரியே இந்த கூட்டணி பலமாகிறதே உலக அமைதிக்கு நல்லதுன்னு ரொம்பவே புகழ்ந்து ஒரு அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்திருக்காங்க. இதுதான் இந்த புதிரை இன்னும் அதிகமாக்குது. அவங்களோட போட்டியாளரான இந்தியா ஒரு பெரிய சக்தி கிட்ட நெருக்கமானா அவங்க ஏன் நிம்மதி அடையணும்? இப்போ உக்ரைன் என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். சில வெளிப்படையான காரணங்களுக்காகவே அவங்க இந்த மீட்டிங்கை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சிட்டு இருந்தாங்க. உக்ரைனோட பார்வை ரொம்பவே கிளியரா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா ரஷ்யா கூட ஒரு டீப் ரிலேஷன்ஷிப்லாம் உருவாக்கல. அதுக்கு பதிலா வெஸ்டர்ன் நாடுகளுக்கு எதிரா தங்களோட நிலையை வலுப்படுத்திக்க ரஷ்யாவை ஒரு கருவியா யூஸ் பண்ணுதுன்னு நம்புறாங்க.
சரி, இப்போ நம்ம கிட்ட மூணு அழகழகா ரியாக்ஷன்ஸ் இருக்கு. ஆனா மூணுமே நிம்மதியை குறிக்குது. அமெரிக்கா, சீனா, உக்ரைன் இந்த மூணையும் இணைக்கிற அந்த பொதுவான விஷயம் என்ன? அந்த மிஸ்ஸிங் பீஸ் எது?
இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான கேள்வி. இந்த மூணு நாடுகளுமே இந்த சம்மிட்டுக்கு முன்னாடி கவலையா இருந்தாங்க. அப்போ என்ன நடந்தது? இல்ல இன்னும் சரியா சொல்லணும்னா என்ன நடக்கல இவங்க எல்லாரும் நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்கு காரணமா இருந்துச்சு?
இதோ பதில் இங்க தான் இருக்கு. விஷயம் கையெழுத்தான ஒப்பந்தங்களை பத்தி இல்ல, ஆனா பப்ளிக்கா அறிவிக்கப்படாத ஒப்பந்தங்களை பத்தி. S-500 missile system, Su-57 fighter ஜெட்ஸ்னு இந்த மாதிரி பெரிய பெரிய டீல்ஸ் வரும்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா அபிஷியலா அப்படி எதுவும் நடக்கல.
அப்போ இந்த சம்மிட் ஒரு ஃபெயிலியரா? இல்லவே இல்ல. இந்த மௌனம் ஒரு தோல்வி கிடையாது. இது ஒரு பக்காவா பிளான் பண்ணப்பட்ட ராஜதந்திரம்னு தான் இந்த அனாலிசிஸ் சொல்லுது. இங்க யூஸ் பண்ணப்பட்ட டெக்னிக் பேரு ஸ்ட்ராட்டஜிக் ஆம்பிகுட்டி. இது ஒரு கிளாசிக் டிப்ளமேட்டிக் மூவ். சிம்பிளா சொல்லணும்னா, எந்த ஒரு பெரிய சத்தத்தையும் எழுப்பாம நம்மளோட வேலையை முடிக்கிறதுக்காக வேணும்னே விஷயங்களை தெளிவில்லாம வச்சுக்கிறது. உங்களுக்கு வேணுங்கிறத கிடைக்கும், ஆனா ரொம்ப அமைதியா.
ஆக நம்மளோட முதல் புதிருக்கான விடை என்னன்னா, இந்த சம்மிட் ஃபெயில் ஆகல, அது ரொம்ப அமைதியா வெற்றி பெற்றிருக்கு. முக்கியமான டீல்ஸை ஹெட்லைன்ஸ்ல இருந்து தள்ளி வச்சதன் மூலமா இந்தியாவும் ரஷ்யாவும் அவங்க இலக்குகளை அடைஞ்சிட்டாங்க. அதே சமயம் மற்ற எல்லா நாடுகளுக்கும் ஒரு ஃபேஸ் சேவிங் ஆப்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு உண்மையான ராஜதந்திர வெற்றி.
ஆனா இங்க தான் ஒரு ட்விஸ்ட். ஒரு புதிர் முடிஞ்ச மாதிரி இருக்கும்போதே இன்னொன்னு முளைக்குது. பெரிய நாடுகள்லாம் எந்த அறிவிப்பும் வராததால நிம்மதியா இருக்கும்போது அப்போதைய பிரசிடென்ட் ட்ரம்ப் ரொம்ப சத்தமா ஒரு வேலையை செஞ்சாரு. இந்தியா மேல புதுசா வரி போடுவேன்னு மிரட்டினாரு. இந்த ரெண்டு விஷயத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ஒரு பக்கம் புதின் விசிட் பத்தி உலக அளவுல ஒரு அமைதி, இன்னொரு பக்கம் அமெரிக்கா கிட்ட இருந்து புது மிரட்டல். இந்த முரண்பாட்டுக்கு என்ன காரணம்?
தெளிவா சொல்லிடலாம், இந்த ரெண்டுக்கும் சம்பந்தமே இல்ல. இந்த வரி மிரட்டலுக்கும் புதினோட விசிட்டுக்கும் துளி கூட கனெக்ஷன் கிடையாது. இது ஏன் நடந்ததுன்னு புரிஞ்சுக்க நாம இன்டர்நேஷனல் டிப்ளோமசியை விட்டுட்டு கொஞ்சம் லோக்கலா ஒரு விஷயத்த பார்க்கணும். அமெரிக்காவோட அரிசி. இந்த மிரட்டல் எப்படி உருவாச்சுன்னு பார்த்தா ரொம்பவே சிம்பிளா முழுக்க முழுக்க உள்நாட்டு அரசியலை மையமா வச்சுதான் நடந்திருக்கு. இந்த டைம்லைன் பாருங்க. முதல்ல ட்ரம்ப் விவசாயிகளுக்கு ஒரு பேல் அவுட் பேக்கேஜ் அறிவிக்கிறாரு. அப்புறம் அதே ஈவெண்ட்ல ஒரு அரிசி கம்பெனியோட சிஇஓ இந்தியாவில இருந்து வர்ற மலிவான அரிசியால நஷ்டான புகார் சொல்றாரு. அந்த ஸ்பாட்லயே ட்ரம்ப் வரியை டபுள் ஆகுறேன்னு வாக்குறுதி கொடுக்கறாரு. இது முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் டிராமா.
அந்த $12 பில்லியன் ரொம்ப முக்கியமான நம்பர். அமெரிக்க விவசாயிகளை பாதுகாக்க வேண்டிய ஒரு பெரிய அரசியல் அழுத்தம் ட்ரம்ப் மேல இருந்துச்சுங்கிறத இது காட்டுது. ஏன்னா அவங்க ட்ரம்போட முக்கியமான ஓட் பேங்க். இந்த வரி மிரட்டல் இந்தியாவுக்கு எதிரான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ் கிடையாது. அது அவரோட சப்போர்ட்டர்ஸ்க்காக செஞ்ச ஒரு பர்ஃபார்மன்ஸ்.
நீங்க உண்மையான நம்பர்ஸ பாத்தீங்கன்னா இந்த மிரட்டல் இன்னும் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்டா தான் தெரியும். இந்தியாவோட மொத்த அரிசி ஏற்றுமதியில அமெரிக்காவுக்கு போறது ரொம்ப ரொம்ப சின்ன பங்கு தான். அதனால இந்த வரி ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அது ஒரு பெரிய அடியா இருக்காது.
சோ இதோட தெளிவான முடிவு என்னன்னா, இந்த பாலிசி புத்தின் இந்தியா சம்மிட்டால வரல. ஆனா அமெரிக்க விவசாயிகளோட ஓட்டு வங்கியை தக்க வச்சுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக கொண்டு வரப்பட்டது.
இது நம்மள மறுபடியும் நம்மளோட மைய கருத்துக்கே கொண்டு வருது. புதின் இந்தியா சம்மிட்டோட அந்த கணக்கிடப்பட்ட மௌனமா இருக்கட்டும், இல்ல ட்ரேட் பத்தின இந்த சத்தமான மிரட்டல்களா இருக்கட்டும், இது எல்லாமே நமக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. உலக அரசியல்ல நீங்க கேட்காத விஷயங்கள் தான் நீங்க கேட்கிற சத்தத்தை விட ரொம்பவே முக்கியமானதா இருக்கும். இந்த அலசல்ல இணைந்ததற்கு நன்றி.